அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நாளை ஆடி செவ்வாய்க்கிழமை ராகு கால நேரத்தில் இந்த ஒரு தீபத்தை ஏற்றுங்கள், நீங்கள் நினைத்தது உடனே நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படி என்ன ஒரு தீபத்தை நாம ஏற்ற வேண்டும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, நாளைய தினம்ங்கிறது ஆடி செவ்வாய்க்கிழமை. பொதுவாகவே ஆடி மாதம் முழுவதும் அம்மனுக்குரிய மாதமாகும். இப்படி அம்மனுக்குரிய மாதங்கள்ல இந்த ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளிக்கிழமை, ஆடி ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு எல்லாமே ரொம்ப ரொம்ப உகந்த அம்பிகையை வழிபாடு செய்வதற்குரிய காலமாகும். இந்த கிழமைகள்ல நாம வழிபட்டோம் அப்படின்னா நாம நினைத்தது அப்படிங்கிறது கண்டிப்பா நடக்கும். அதனால நாளைய தினம் ஆடி செவ்வாய்க்கிழமை அம்பாளுக்குரிய நாள்ல நாம ராகு கால நேரத்துல துர்க்கை அம்மனுக்கு இந்த தீபத்தை வந்து ஏற்ற வேண்டும். நம்ம வாழ்க்கையில வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சிருப்போம். நிறைய வேதனைகளும் வெளியில சொல்ல முடியாத அளவுக்கு கஷ்டங்களையும் நாம அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அந்த கஷ்டங்கள்லாம் நீங்கணும், நம்மளும் வாழ்க்கையில சந்தோஷமா மகிழ்ச்சியா நிம்மதியா வாழணும் அப்படின்னு எல்லாருமே நாம நினைச்சிருப்போம். இப்படி அம்பிகைக்குரிய மாதம் ஆடி மாதமாக இருப்பதினால் ஆடி மாதத்துல இந்த செவ்வாய்க்கிழமை நாம முருகப்பெருமானை வழிபாடு செய்வதற்குரிய நாளாக இருந்தாலும் துர்க்கை அம்மனை வழிபாடு செய்யவும் இந்த செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப உயர்ந்தது. அதனால செவ்வாய்க்கிழமை ராகுகால நேரத்துல துர்க்கை அம்மனுக்கு தீபம் ஏற்ற வேண்டும். இந்த தீபத்தை வீடுகள்ல ஏற்றக்கூடாது. கோவில்கள்ல இருக்கக்கூடிய துர்க்கை அம்மன் சன்னதியில தான் இந்த தீபத்தை ஏற்ற வேண்டும். அதை நீங்க கவனமா வச்சுக்கோங்க. நீங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் தீரணும் அப்படின்னு நினைச்சாலும் சரி, இல்ல நல்ல வேலை கிடைக்கணும், என்னுடைய பெண்ணுக்கு வந்து சீக்கிரம் திருமணம் நடக்க வேண்டும் அப்படின்னு உங்களுடைய கோரிக்கைகள் வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் சரி, அதற்காகவும் நீங்க இந்த தீபத்தை வந்து தாராளமாக ஏற்றி வழிபாடுகள் செய்யலாம். நாம ராகு கால நேரத்துல ஏற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். செவ்வாய்க்கிழமை மாலை நேரத்துல மூன்று மணியில் இருந்து நான்கு முப்பது மணி வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த ராகு கால நேரத்துல தான் நாம இந்த தீபத்தை வந்து ஏற்ற வேண்டும். பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா மதியம் பன்னிரெண்டு மணிக்கு மேல நட சாத்திடுவாங்க. நாலு மணிக்கெல்லாம் நட திறந்துருவாங்க. அந்த ஆஃப் அன் அவர் இருக்குது இல்லைங்களா, அந்த நாலு மணில இருந்து ஒரு நான்கு முப்பது மணி வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த இடைப்பட்ட அரை மணி நேரத்தை பயன்படுத்தி இந்த தீபத்தை வந்து ஏத்திக்கோங்க. இல்லை எங்களுக்கு மூணு மணிக்கே எங்களுடைய கோவில்கள் எல்லாம் நட திறந்துருவாங்க அப்படின்னா தாராளமா நீங்க அந்த மூணுல இருந்து நான்கு முப்பது மணி வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த ராகு கால நேரத்துல தீபத்தை ஏத்த வேண்டும். எப்படி ஏற்ற வேண்டும் அப்படின்னா, நீங்க வீட்டுல இருந்து போகும்போதே ஒரு எலும்புச்சம்பழத்தை வாங்கிட்டு போங்க. இதுல வந்து நம்ம சுவாமிக்காக தீபம் ஏற்றக்கூடிய எலும்புச்சம்பழம் அப்படிங்கிறதுனால கரும்புள்ளிகளோ அழுகலோ இல்லாம நல்ல எல்லோ கலர்ல இருக்கக்கூடிய அந்த எலும்புச்சம்பழமா பார்த்து வாங்கிட்டு போங்க. அதை இரண்டாக கட் பண்ணிட்டு அந்த சாறை பிழிஞ்சிட்டு அதை அப்படியே திருப்பி போட்டீங்க அப்படின்னா அது ஒரு விளக்கு மாதிரி வந்துடும் நம்மளுக்கு. அதுல வந்து நல்லெண்ணெய் இல்லைன்னா நெய் விட்டு பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்ற வேண்டும் துர்க்கை அம்மனினுடைய சன்னதியில. சிவ ஆலயங்கள் இருக்குதுன்னா கண்டிப்பா அங்க துர்க்கை அம்மன் சன்னதி இருக்கும். அங்க போய் இந்த எலும்புச்சம்பழ தீபத்தை வந்து ராகு கால நேரத்துல நீங்க ஏத்தணும். ஏத்திட்டு துர்க்கை அம்மன் கிட்ட மனதார பிரார்த்தனை பண்ணுங்க. உங்களுடைய வேண்டுதல்கள் கோரிக்கைகள் எதுவாயினும், திருமணம் நடக்கணும், கடன் பிரச்சனை தீர வேண்டும், உறவினர்களுக்கிடையே பிரச்சனைனா அந்த பிரச்சனைகள் தீரணும்னு உங்களுடைய வேண்டுதல்கள் கோரிக்கைகள் எதுவாயினும் அதை மனதார அம்பாள் கிட்ட பிரார்த்தனை பண்ணுங்க. மனமுருகி வேண்டிக்கோங்க. நாம செய்வது எல்லாமே உள்ளன்போடு அவளை மனமுருகி பிரார்த்தனை செய்வது மட்டும்தான். அப்போ அதுல வந்து நீங்க நம்பிக்கையோட உள்ளன்போடு உருகி நாம பிரார்த்தனை பண்ணிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா நம்ம என்ன வேண்டிக் கொண்டாலும் அந்த வேண்டுதல்களை துர்க்கை அம்மன் நிறைவேற்றுவார் அப்படிங்கிறது ஐதீகம். அப்ப நாளைய தினத்துல வரக்கூடிய அந்த செவ்வாய்க்கிழமையில ராகு கால நேரத்துல அந்த தீபத்தை நீங்க ஏற்ற வேண்டும். அம்மா நாங்க அந்த நேரத்துல வேலைக்கு போயிருவோம், வீட்டுல இருக்க முடியாது, நாங்க என்ன செய்வது, நாங்க ரொம்ப லேட்டா தான் வருவோம், ஆறு மணிக்கு மேல அந்த தீபத்தை ஏத்த முடியாதா அப்படின்னா ராகு கால நேரத்துல ஏற்றுவது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. முடியல அப்படிங்கிற பட்சத்துல நீங்க மாலை ஆறு மணிக்கு மேல கூட துர்கை அம்மனுக்கு இந்த தீபத்தை தாராளமாக நீங்க ஏற்றி வழிபாடுகள் செய்யலாம். கிராமங்கள்ல பார்த்தீங்கன்னா இந்த ஆடி செவ்வாய்க்கிழமை ஔவையார் வழிபாடு அப்படின்னு கொழுக்கட்டை எல்லாம் அவித்து அவ ஔவையாருக்கு படைச்சு பெண்கள் மட்டுமே அந்த வழிபாட்டுல வந்து கலந்து கொள்ளுவாங்க. அந்த கொழுக்கட்டை கூட ஆண்களுக்கு தெரியாம சாப்பிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த ஆஹ் செவ்வாய்க்கிழமைகள் ஆடி மாதத்தில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை என்றும் ஔவையார் வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாக கிராமங்கள்ல வழிபாடு செய்வாங்க. பெண் தெய்வம் அப்படின்னு அவங்க வந்து வழிபாடு செய்வாங்க. உங்களுக்கு அந்த வழக்கம் இருந்தாலும் இந்த ஆடி செவ்வாய்க்கிழமைகள்ல நீங்க இதை வந்து செஞ்சு வழிபாடு செய்யுங்கள். நினைத்தது நிச்சயமாக நடக்கும். அதனால கண்டிப்பா நாளைய தினத்துல வரக்கூடிய இந்த செவ்வாய்க்கிழமையை எக்காரணத்தை கொண்டும் தவற விட்டுறாதீங்க.
அதுவும் இல்லாமல் நாளைய தினம் நம்மளுக்கு சர்வ ஏகாதேசியோடு நம்மளுக்கு இந்த செவ்வாய்க்கிழமை வருவது கூடுதல் சிறப்பானது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமையில கடன் தீர வேண்டும். நிறைய இப்போ இருக்கிற காலகட்டத்துல நிறைய நம்ம கடன் பிரச்சனையில கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். ஏதோ ஒரு அவசர எமர்ஜென்சிக்கு அவசர உதவிக்கு நம்ம கடன் வாங்கிடுறோம். வாங்கின கடனை நம்மளால திருப்பி கொடுக்க முடியுதா அப்படின்னா அது ரொம்ப சிரமமான ஒரு வேலையா இருக்குது. எல்லாராலையும் அது சுலபமாக திருப்பி கொடுக்க முடியறது கிடையாது. அப்படி நம்ம வாங்கின கடனை சீக்கிரமாக திருப்பி கொடுக்க வேண்டும், நம்ம கடன் பிரச்சனையிலிருந்து வெளிவர வேண்டும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா செவ்வாய்க்கிழமையில மதியம் வரக்கூடிய குளிகை நேரமும் செவ்வாய் ஓரை நேரமும் ஒன்றாக இருக்கக்கூடியது அப்படின்னா அந்த ஒரு மணியிலிருந்து ஒன்று பதினைந்து வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த இடைப்பட்ட நேரம்ங்கிறது குளிகையும் நம்மளுக்கு செவ்வாய் ஓரை நேரமும் ரெண்டும் சேர்ந்து வருது. அப்ப இந்த நேரத்துல என்ன செய்யணும் அப்படின்னா ஒரு ஆபீஸ் கவர் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா ஒரு ஒயிட் கலர் கவர் எடுத்துக்கோங்க. அந்த கவருக்குள்ளார பதினோரு ரூபாய், ஐம்பத்தி ஒன்று, நூத்தி ஒண்ணுன்னு உங்களால எவ்வளவு அமௌண்ட் அதுல வைக்க முடியுமோ வச்சுட்டு மேல வந்து யாருக்கிட்ட நீங்க கடன் வாங்கியிருக்கீங்களோ அவங்களோட நேம், இப்ப பேங்க்ல இருந்து வாங்கியிருக்கீங்கன்னா அந்த பேங்கோட நேம், இல்ல ஒரு ஆள்கிட்ட இருந்து ஒரு நபர்கிட்ட இருந்து நம்ம வாங்கியிருக்கோம் அப்படின்னா அந்த நபரோட பேரு எழுதி எவ்வளவு கடன் வாங்கியிருக்கிறீங்களோ அந்த கடன் தொகையையும் எழுதி முருகப்பெருமானை மனதார பிரார்த்தனை பண்ணி எனக்கு இருக்கக்கூடிய இந்த கடன் பிரச்சனை முற்றிலுமாக தீர வேண்டும் முருகா, நீதான் அதற்கு அருள் புரியணும்னு மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த நேரத்துல அமௌண்ட்டை எடுத்து வைங்க. இல்லைங்க அவங்க பக்கத்து வீடு தான், அந்த நேரத்துல டைரக்டாவே கொண்டு போய் எங்களால பணத்தை கொடுக்க முடியும் அப்படின்னா தாராளமா அந்த நேரத்துல கொடுக்கும் பொழுது எவ்வளவு நாள்பட்ட கடனாக இருந்தாலும் உடனடியாக அந்த கடன் இருந்த இடம் தெரியாமல் காணாமல் போகும். அதனால கிடைத்திருக்கக்கூடிய வாய்ப்பை நாம சரியா பயன்படுத்தி கொள்ள வேண்டும். நாளைய தினத்துல வரக்கூடிய இந்த ஆடி செவ்வாயை எக்காரணத்தை கொண்டும் பெண்கள் தவற விடாதீர்கள். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.